ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்னென்னா, சாவி பிடுங்கிட்டு போயிட்டாங்கன்ட்டு. அது தெளிவாக நான் சொல்லலை அந்த பதிவில். என்னோடய வீகோ சாவியை பிடுங்கிட்டு போயிடறாங்க. இத்தனைக்கும் சொந்தக்காரங்களாக இருக்காங்க, அப்பா வழி சொந்தக்காரங்க. ஏதாச்சும் ஒன்றுன்னா இந்த வீகோ சாவியை வந்து எடுத்துகிட்டு போயிடுறது என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அவங்களுக்கே தெரியும் நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படி சொல்லிட்டு. அந்த வீகோ இல்லைன்னா எனக்கு மூவிங் கிடையாது. என்னால் டக்குன்னு இறங்கி நடந்து போகலாம் என்னால் முடிய முடியல. இப்போ நான் ஃபஸ்ட்லலாம் ஸ்டிக் வச்சுட்டு நடந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து என்னால் அப்படி நடக்க முடியல. ஏன்னா தளம் வந்து சமமாக இல்லை, அங்கங்கே கல் இருக்குது, மே மேடு பள்ளமாக இருக்குது. அதில் எனக்கு ஸ்டிக் ஸ்டிக்கு ஊனி நடக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நான் ஸ்டிக் பயன்படுத்துறதை வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் அதை பயன்படுத்துறதுக்கு தாலுக்கா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டிக் வச்சு நடந்து போனது. அதுக்கப்புறம் நான் ஸ்டிக் வச்சு நடக்கிறதையே விட்டுட்டேன். எங்கேயுமே வந்து நடக்கிறது கிடையாது. அது நடக்க வேண்டிய அவசியம் வந்து ஏற்படலை. வீடு வீடு விட்டால் ஷெல்டர், வீடுனா வீடும் ஷெல்டர் மாதிரி தான் இருக்குது. நாய்கள் கூட தான் நான் இருக்கேன். அந்த மாதிரி இது இது ரெண்டு இடம் தவிர வேறு எங்கேயும் மோஸ்ட்லி எங்கேயும் போகிறதில்ல. எங்கே போனாலும் சரி வீகோலே போயிட்டு அப்படியே வீகோலே திரும்பி வர்றதுனால இந்த வீகோ சாவி எடுக்கிறது வந்து என் காலை வந்து உடச்சி போட்டுற மாதிரி. அப்படி பார்த்தா நாய் அவங்கள துரத்துச்சு, அவங்க விழுந்துட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து அவங்களால காப்பாற்றிக்க முடியும். ஒரு கல் எடுத்து போட்டால் நாய் தூரம் ஓடிடும். அங்கே இருக்கிறது வந்து ராட்வீலர் கிடையாது, ஒரு மூர்க்கமான மூர்க்கத்தனமான எந்த நாயும் கிடையாது. அவங்க அன்றாடம் பழகக்கூடிய ஒரு சாதாரண நாய். உண்மையிலே நாய் வந்து கல் எடுத்து போட்டோம்னா அது ஓடிடும். ரொம்ப அக்ரெசிவாக வந்து அட்டாக் பண்ணி கொலை முயற்சி பண்ணுற அளவுக்கு நாய்க்கெலாம் வந்து அந்த நாய்க்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. சரியா? அது அது வந்து அந்த வண்டியோட சவுண்டுக்காக தான் பின்னாடி ஓடி வருதே தவிர மற்றபடி அவங்கள துரத்தணும், மத் அவங்கள வந்து அவங்களுக்கும் அந்த நாய்க்கும் வந்து முன்பாக கிடையாது. எனக்கு என்னென்னா, எனக்கு நான் அந்த இடத்துக்கு போகிறது அவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க எது எடுத்தாலும் என்னோடய சாவியை பிடுங்கிக்கிறது, அதுக்கப்புறம் வண்டியை உடச்சி போட்டுருவேன்னு சொல்கிறது, தாலி அறுக்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து மோஸ்ட்லி ஒரு அப்பா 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 அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தில் இருக்கவங்களாம் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல. என்னை பெத்த அப்பாலாம் அப்படி பேச மாட்டார். ஏன்னா எங்கள் அம்மா வழி சொந்தக்காரங்களில் எனக்கு இப்போ ஒரே ஒரு அப்பா தான் இருக்காங்க எங்கள் அம்மா வழி சொந்தக்காரங்கள். எங்கள் சித்தியோட ஹஸ்பண்ட் எங்கள் சித்தப்பா தான் இருந்தாலும் அவர் எனக்கு அப்பா தான். ஏன் அவர் எனக்கு அப்பானா, அப்பத்துலேருந்து அன் அப்பாங்கிற அந்த எப்படி சொல்கிறது, அப்பாங்கிற அந்த ஸ்தானம் யாருக்கு அப்படின்னு சொன்னால் அன்பையும் அறிவையும் யார் கொடுக்குறாங்களோ அவங்க அப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்த்தா அவர் எனக்கு அப்பா. எனக்கு அன்பை கொடுத்துருக்காரு, எனக்கு அறிவையும் கொடுத்துருக்காரு. ஆமாம், அவர் வந்து நான் சின்ன பிள்ளையா ஒர்த்து ட்ரஸ்ட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் மிலிட்ரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் இங்கே லீவுக்கு வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் அவர் போ அவரோட ஒர்க் பிளேஸ்க்கு போகும்போது காட்பாடி வந்து தான் ட்ரெயின் ஏற வேண்டியிருக்கும். என்னை வந்து பார்க்காம ஒரு நாளும் அவர் போனது கிடையாது. அதை விட இன்னொரு ஒரு எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அவரை நினைச்சாவே அப்படி சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் வந்து மாற்றுத்திறனாளின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் பட் எனக்கு டான்ஸ் ஆடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். டான்ஸ் ஆ நான் டான்ஸ் ஆடுறதுன்னா பிடிக்கும். பட் என்னால் பேலன்ஸ் பண்ணி நிற்கலாம் முடியாது. அப்போ நான் ரொம்ப சின்ன குழந்தை தானே, சின்ன பிள்ளை, ஒரு எட்டு வயசு இருக்கும். அப்போ வந்து நான் ஒர்த் ட்ரஸ்ட்டில் படிச்சுட்டு இருந்துட்டு வரும்போது அங்கே சொல்லி கொடுக்குற அந்த டான்ஸ்லாம் நான் இங்கே வந்து அந்த செவத்தில் சாஞ்சிட்டு பேலன்ஸ் பண்ணி நான் ஆடுறத எங்கள் சித்தப்பா ஒருத்தர் தான் வந்து அப்படி ரொ ரொம்ப ரசித்து பார்த்தார். அதாவது அந்த ஃபீல், ஆ எங் எங்கள் அப்பா என்னை பார்க்குறாரு, நான் அழகாக ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி எங் எங்கள் அம்மா எங்கள் அம்மா வழி சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்காங்க. பெஸ்ட்டு. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான உணர்வெல்லாம் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பா. எங்கள் சித்தி சொல்கிறேன் இல்லையா, எங்கள் மெர்சி சித்தி, அவங்க இல்லைன்னா வந்து நான் வந்து இந்த டிகிரிலாம் முடிச்சுட்டு இப்போ ப்ளஸ் டூவே பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நான் வந்து டென்த்தோடு தான். அதுக்கப்புறம் ப்ளஸ் டூலாம் வந்து எழுதவே இல்லை. ப்ளஸ் டூ எழுதலை. எங்கள் சித்தி தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் எக்ஸாம் எழுதுறது என் எந்த எக்ஸாம் எழுதுனாலும் திருவண்ணாமலை அவங்க வீடு. ஸோ எந்த எக்ஸாம் எழுதுனாலும் எங்கள் சித்தி வீட்டில் தான் போய் தங் தங்கணும். சித்தின்னு சொல்ல மாட்டேன், குட்டியம்மான்னு தான் சொல்லுவேன். அவங்க வீட்டில் தான் போய் தங்கணும். அப்போ அந்த நாலு மணிக்கு எழுப்பி காஃபி கொடுத்து படி அப்படி சொல்கிறதுல இருந்து இது வந்து மாடியில் போட்டுட்டாங்க. எக்ஸ் எப்படி எக்ஸாம் எழுதுகிற அந்த பிளேஸ் வந்து எனக்கு வந்து மா டேனிஸ் மிஷன் ஸ்கூல் மாடியில் போட்டுட்டாங்க ப்ளஸ் டூவில். எங் எங்கள் சித்தி பையன் எங்கள் சித்தி பையன் என் தம்பி தான். அவனையும் சித்தி பையன் சொல்ல முடியாது, என் தம்பி தான். ஆனால் அவனுக்கும் எனக்கும் கூட ஒரு பயங்கரமான கோவம்லாம் இருக்குது. அவன் என்னை வந்து பெரியம்மா பொண்ணுங்கிற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கு தான் நான் சித்தி பையன்னு சொல்கிறேனே தவிர அவன் வந்து என்னோட தம்பி. தம்பிங்கிறத தவிர நான் அந்த வயசில் ஒரு டென்த்து என்னவோ முடிச்சுட்டு இருக்கும்போது அவன் எங் எங்கள் சித்தி குழந்தைய தூக்கிட்டு வந்து, ஒரு குட்டிக்கோண்டு குழந்தை, அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு இன்னும் ஒன் என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. நான் மடியில் அப்படி இப்படி அவ்வளோ பத்திரமா இப்படி பிடிச்சி அப்படி மடியில் வச்சுட்டு இருந்தேன் அவனை. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் அவன் பிள்ளைய தூக்கின்னு வந்து, அக்கா இந்தா என் பிள்ளைய புடி அப்படின்னு சொன்னப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவனையும் இந்த கையில் இந்த கையில் தூக்கி தான் நான் வந்து மடியில் வச்சுட்டு இருந்தேன். இப்போ அவன் பிள்ளையும் நான் தூக்குறேன். அந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு அந்த அளவுக்கு அப்படியே ஒரு அப்படி ஒரு சந்தோஷமாயிடுச்சு எனக்கு அவனு அந்த குழந்தைய தூக்கும் போது. வேற எந்த குழந்தைய தூக்கும் போதும் அப்படி ஒரு ஃபீல் வரல எனக்கு. சமீபத்தில் நிறைய குழந்தைகளை நான், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய குழந்தைகளை தூக்கியிருக்கேன். ஆனால் அந்த குழந்தைய தூக்கும்போது எனக்கு ஏற்பட்ட அந்த மனசில் ஒரு ஒரு ஃபீல், அதுக்கப்புறம் அந்த அது எப்படி விளக்குறதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சிது அந்த குழந்தைய தூக்கும்போது, அந்த குட்டி பிள்ளைய தூக்கும்போது. அந்த மாதிரி எங்கள் சித்தி இல்லைன்னா வந்து நான் வந்து படிச்சிருக்க மாட்டேன். ஆனால் நான் எங்கள் அப்பா வழி சொந்தக்காரங்க கூட வந்து அவ்வளோவா நான் போய் பேசி பழகலை அப்படின்னா கூட அவங்க மேலே எனக்கு வந்து ஒரு அன்பு உண்டு. இவங்கன்னா பிடிக்கும். நான் யார்கிட்டயும் பேச மோஸ்ட்லி நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன். அதே மாதிரி மோஸ்ட்லி நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், அந்த கும்பலில் இருக்கிறது அன்ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ரொம்ப ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. நான் எங்கள் இப்போ சொல்கிறேன், எங்கள் சித்தி வீட்டுக்கு போய் கூட ஒரு ரெண்டு மூணு சித்தி வீட்டுக்கு போய் கூட ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. சமீபத்தில் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். அது என்ன, அவ போலூரில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் நான் வேறு யார் வீட்டுக்குமே போகல, யார் வீட்லேயும் போய் தங்க தங்கவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு த மற்றவங்க முன்னாடி தவழ்ந்து போகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து யார் வீட்டுக்கும் நான் போக மாட்டேன். அதனால் எங்கேயுமே போ போக மாட்டேன். போனால் நான் போகிறேன், போய் ஒரு வீட்டில் தங்குறேன் அப்படின்னு சொன்னால் அது எங்கள் சித்தி வீடாக தான் இருக்கும். இப்போ என் தம்பிக்கு மேரேஜ் ஆன பிற்பாடு நான் அங்கே போய் தங்கவே இல்லை. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் எங்கேயும் போய் இன்னொருத்தவங்க வீட்டில் தங்குறது அப்படிங்கிறது அப்படியே நின்று போச்சு. அதான் எங்கள் சித்தி வந்து அப்படி கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அந் அது ஏன் அது அது அம்மா சைடில் இருக்கிற அந்த அந்த சொந்தக்காரங்க கொடுக்குற ஃபீல் வேறு மாதிரி இருக்குது. அப்பா சைடு சொந்தக்காரங்க கொடுக்குற ஃபீல் வந்து வேறு மாதிரி இருக்குது. எங்கள் அம்மா சைடில் யாரும் வந்து என்னை தாலி அறுக்கலாம் தாலி அறுக்கன்னுலாம் யாருமே சொல்ல மா சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அப்பாவை அதான் எங் எங்கள் அப்பா வந்து சமீபத்தில் வந்து நான் தி திட்டினம் கூட தான், அவர் நிறைய குடிக்கிறாரு சொல்லிட்டு. இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து நீ ஏன் என்னை திட்டுற, நீ வந்து இந்த மாதிரி பண்ணுற அப்படிலாம் எதுவும் எதுவுமே சொன்னதில்லை.
அந்த ஃபீல் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைடில் வந்து எங்கள் அப்பா சைடில் இருக்கிற சித்தப்பாங்க மேலே எனக்கு கொஞ்சம் பாசம் இருக்குது. அவங்களையும் நான் அப்பான்னு தான் கூப்பிட்டேன். ஆனால் அவங்களாம் வந்து தாலியாக இருக்கு. நான் எங்கள் சித்தப்பா சித்தப்பானா எங்கள் அப்பா கூட பிறந்த சித்தப்பா கிடையாது. ஆன்ட்டுனா அவர் அவர் மேலே அவரு கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து வாத்தியாராக இருந்தார், இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். அங்கே ரெண்டு தம்பிங்க இருக்கானுங்க. அதில் சின்ன தம்பி கொஞ்சம் க்ளோஸ், பெரிய தம்பி வந்து அவ்வளோ இல்லை. இப்போ என்ன பண்ணுறானுங்கன்னு தெரியல. அது மாதிரி மோஸ்ட்லி வந்து உறவுகள்ங்கிறது வந்து அப்படியே அப்படி போயிடுது. அடுத்து என்னென்னா, இப்போ உறவுகளுக்கு கிட் கூட அவங்களுக்கு கூட நாயினால தான் வந்து என்ன கொஞ்சம் அப்படி பேசுகிறாங்களோ அப்படின்னு தோணுதே தவிர, நாய் இல்லைன்னா அவங்களுக்கும் எனக்கும் என்ன பகை இருக்க போகுது? அவன் எதுவும் இல்லை. நான் யார்கிட்டயும் மோஸ்ட்லி பகையாலாம் யாரையும் பார்க்க மாட்டேன், யாருக்கும் பேசவும் மாட்டேன். நான் பாட்டுக்கு அமைதியாக போவேன். கோவிந்தப்பா கிட்ட மட்டும் பேசுவேன். இப்போல்லாம் அவர் அப்பான்னு கூப்பிட்றதே வந்து நான் நிறுத்திட்டேன். அவர் அன்றைக்கி என்னை தாலி அறுக்க அப்படி சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் அப்பான்னு பேசுறதெல்லாம் நிறுத்திட்டேன் நான். இடையில என்னென்னா, நாய்க்கு சோறு வைக்காத, நாய்க்கு ரோட்டில் சோறு வைக்காத அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நாய்க்கு ரோ நான் வந்து ரோட்டில் இருக்கிற நாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு வைக்காம தான் இருந்தேன். நான் ஷெல்டருக்கு தான் கொண்டு போய் வைப்பேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஷெல்டர்லேயே இருந்து நாய்கள் வந்து ஒருத்தர் கூட ஒருத்தர் வந்து சண்டை போட்டுட்டு அப்படியே பேட்சாக பிரிஞ்சுட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப குட் குட்டி குட்டியாக, அதாவது ரொம்ப குள்ளமாக குள்ள ரக நாய்கள் வந்து பெரிய நாய்கள் கூட போட்டி போட முடியாமல் அவங்க வாழ்கிறதுக்காக வந்து தனியாக பிரிஞ்சுட்டாங்க. சரி, திரும்பவும் அவங்கள ஷெல்டர் கூட்டின்னு போகணுன்னா நான் வந்து ஃபென்சிங் போடணும், அவங்களுக்கு தனியாக வந்து இது பண்ணணும். அவங்க பழகுற வரைக்கும் வந்து ஒரு ஆள் ட்ரைனிங்க்கு கூட இருக்கணும். அவங்க பழகுற வரைக்கும் கடிச்சிக்காமல் இது பண்ணுறதுக்கு இருக்கணும். என்னால் இருக்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அங்கேயே சாப்பாடு வச்சுட்டு அப்படியே போயிடுவேன். அதுக்கப்புறம் ரோட்டில் வந்து டாஸ்மாக் கடையாண்ட ஒரு நாலு ஒரு ஒரு நாலு பேர் இருக்காங்க, நாலு நாய்ங்க இருக்காங்க. அதில் என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு நான் சாப்பாடெலாம் கொடுக்காம இருந்தேன். ரொம்ப எலும்பாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு பாவமாயிடுச்சு. நாய்ங்க பசியோடு இருந்துச்சுன்னா வேட்டையாட ஆரம்பிக்கும். அவங்களுக்கு சாப்பாடு வேணும். அப்போ வந்து கோழி பிடிக்கும், மற்ற விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நான் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுத்தேன். அப்போ சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னா அது கோழிங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் துரத்திட்டு போய் வேட்டையாடி அப்படிலாம் பிடிக்காது. அதுக்கு சாப்பாடு வேணும்ல. நமக்கு கூட பசியாக இருந்தால் நாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப கோவப்படுவோம்ல. கோவப்படுவோம், எதையாச்சும் சாப்பிட்ணுன்னு தானே ட்ரை பண்ணுவோம். நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எதையாச்சும் சாப்பிடணும். அப்போ சீனாலெல்லாம் கரப்பாம்பூச்சிலாம் எதுக்காக சாப்பிட்றாங்க? ஆரம்ப நாட்களில் வந்து அவங்க ரொம்ப வறுமையில் இருந்ததுனால எதை கடிச்சு உயிர் வாழணுமோ அப்படிங்கிறதுக்காக தானே அதெல்லாம் சாப்பிட்றாங்க.
அந்த மாதிரி தானே நாய்களும். எல்லா உயிரும் தன்னை தன்னை வந்து பாதுகாத்துக்கணும், தான் உயிரோடு இருக்கணும், இந்த உலகத்தில் நம்ம சர்வே பண்ணணும் அப்படித்தானே நினைக்கும். மனுஷன் எப்படி நினைக்கிற, மனுஷன் வந்து அது இயல்பாகவே இருக்கும். மனுஷன் எப்படி தன்னை தற்காத்துக்கணும், தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறானோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இந்த இந்த உலகம் வந்து சொந்தமானது. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னென்னா, அந்த பாப்பா வந்து என்னை திட்டுறதுக்கு பதிலாக ஒரு கல் எடுத்து நாயை அடித்து விரட்டிருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, எப்போவாச்சும் சொல்லுவாங்க, எப்பயாச்சும் இது மாதிரி எப்பவும் நடக்காது, எப்போவாச்சும் இது மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கும். நான் வந்து கட்டி போட்டுட்டு தான் வருவேன் நாயை. நாய் வந்து அந்த கழுத்தை இப்படி உருவிட்டு வந்துடுது. எனக்கு அவங்க ஒவ்வொருத்தருங்களுக்கும் கேஜ் செய்யணும்னா எனக்கு அவ்வளோ பணம் தேவைப்படும். என்கிட்ட அவ்வளோ பணம் வந்து இப்போதைக்கு இல்லை. எனக்கு நான் நான் வந்து என்ன பண்ணேன்னா, நாய்களுக்காக தான் சம்பாதிக்கணும்னு நினைக்க ஆரம்பித்தேன். இடையில வந்து நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன். அந்த தாலுகா ஆஃபீஸில் ஏற்பட்ட அந்த கடைசி இந்த என்னோட அந்த கடைசி வேலை நாட்களில் ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் வந்து என்னை சம்பாதிக்க சம் ஆஃபீஸ்க்கா சம்பாதிக்கணுமா, வேலை பார்க்கணுமா, அந்த மாதிரியான அந்த மாதிரியான எல்லா விஷயங்களிலும் இருந்தும் எனக்கு தூரம் வந்து விலக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தப்போ நான் ஏற்கனவே ட்ரஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தப்போ பார்த்தப்ப தான் நாய்க்குட்டிகள் இறந்து போகிறத பார்த்தேன். அப்படி பார்த்தப்ப எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு அழகாக சிரிச்சிட்டு இருக்க, அதை பார்த்து நான் ஸ்மைல் பண்ணுவேன், அது கூட கொஞ்சுவேன், அது எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. எல்லாம் பண்ண அந்த நாய்க்குட்டி அடுத்த நாள் தோலாக ரோட்டில் கிடக்கும்போது எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துச்சு. அதே வந்து ஒரு பெரிய டிப்ரெஷன் ஆயிடுச்சு அது எனக்கு. நான் அதுக்கப்புறம் தான் வந்து நாய்களை வந்து சரி ஓகே, இது இது இதை வந்து நம்ம ஏன் பண்ணக்கூடாது, இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தேன். இவங்க நாய்களை தூக்கிட்டு போகிறது அந்த மாதிரி ரொம்ப ஆரம்ப நாட்கள்லாம் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஃபீல் பண்ணேன் நாய்க்குட்டிங்கள் இறக்கும் போதெல்லாம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெயினாக இருந்தது எனக்கு. அது அப்போல்லாம் வந்து நான் வந்து பயங்கரமாக ஒரு நாய்க்குட்டி இறந்து போச்சுன்னா அப்படியே பயங்கரமாக அழ ஆரம்பிப்பேன். என் பொண்ணு கூட சொல்லுவாள், மனுஷங்களுக்கு கூட இப்படிலாம் அழ மாட்டேங்கிறீங்க, நாய்க்கு போய் நாய் தானே அது அப்படி சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி இல்லை. இப்போவும் என் மகளுக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, நீ நாயை முன்னாடி வச்சுட்ட, நாயை முக்கியப்படுத்துகிற, அப்படி கிடையாது. மகளும் நான் நாயும் நான் வந்து சமநிலைப்படுத்தலை. ஆனால் ஃபீல் இருக்குது அது மேலே. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நாய் என் கூட இருக்குது. ரொம்ப வருஷங்களா, மேக்ஸிமம் நான் பிறந்ததுலேருந்தே கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ எங்கள் தாத்தாலாம் நாய் வளர்த்துட்டு இருந்தார். அதாவது அம்மா வழி சொந்தக்காரங்களில் நாயெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. நாய் பூனை இதெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே இருக்குது. குரங்கு கூட வளர்த்தாரு எங்கள் தாத்தா. அதனால் வந்து எனக்கு ஏதோ ஒரு பிரியம், ஏதோ ஒரு அன்பு. அப்படி இருக்கும்போது நான் மனுஷங்க எந்த மனுஷங்களையும் வந்து க கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. நான் இப்போ இருக்க இப்படி இருக்கிறதுனால அவங்க தான் வந்து எனக்கு மோஸ்ட்லி நிறைய உதவி பண்ணியிருக்கணும். நான் அங்கே போய் வந்து இதெல்லாம் குறையா சொல்ல, அவங்க உதவி பண்ண பண்ணியிருக்கணும். அவங்களால முடியும். ஏன்னா அவங்க நல்லா நடக்கிறாங்க. அவங்க நினச்சாங்கன்னா அவங்க எனக்கு நிறைய உதவி பண்ண முடியும். எல்லா விஷயங்களையும் உதவி பண்ண முடியும். என்னோட இயலாமை தாங்கிக்க முடியும் அவங்களால. யாராலையும் எந்த எந்த மனிதர்களாலையும் வந்து நல்லா நடக்கக்கூடிய எல்லா மனிதர் மனிதர்களாலேயும் எனக்கு சின்ன சின்ன உதவிகள் பண்ண முடியும். என் பொண்ணையும் சேர்த்து சொல்கிறேன். என் பொண்ணு, என் அம்மா, என் தம்பிங்க எல்லாரையும் சேர்த்து, என் தம்பி குழந்தைங்கலேருந்து எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன். ஆனால் இடையில வந்து அவங்க வந்து மறுக்க தான் செய் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா தான் நான் வந்து இடையில மறுத்தாங்க. இப்பவும் மறுத்தாங்கன்னு சொல்ல முடியல, சமயத்தில் இவங்க மறுத்தாங்க. எல்லாருமே வந்து முடியாது நோ அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழல், ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நான் வந்து நானே இயங்கணும், நானே என்னுடைய வேலைகளை நான் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தளத்துக்கெலாம் வந்தேன். இப்போவும் என்னென்னா அந்த அவங்க வந்து என்னை தகாத வார்த்தை பேசியிருக்காங்க. என்னோட வீகோ சாவியை பிடுங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. அவங்க வந்து வலிமையானவங்களா நல்லா நடக்கிறாங்க. அங்கே பால்லாம் கொட்டிடுச்சு சொன்னாங்க. நான் கூட நிறைய பால் கொட்டிடுச்சுன்னா அங்கே அங்கே எந்த பாலும் கொட்டி கிடக்கல, கொட்டலை. அது எனக்கு அது ஓகே, சரி, அது அவங்களோட கஷ்டம், அது அவங்களோட வேதனை, நாயினால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க, அதனால் என்னை திட்டிட்டாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் நான் சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் மனுஷங்க, மனிதாபிமானத்தோடு நடந்துக்கங்க. ஒரு பெண்கிட்ட, ஒரு சாதாரணமான ஒரு பெண்கிட்ட நீங்கள் எப்படி இது வாங்க, எப்படி சொல்கிறது, எப்படி பனிஷ் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. என்கிட்ட இருந்து சாவியை வாங்குறது வந்து உங்களுடைய கேவலமான மனநிலையை வந்து எனக்கு காமி காமிச்சது. ஒவ்வொரு முறையும் என்கிட்ட இருந்து அந்த சாவியை பிடுங்கிக்கிறது, அந்த வீகோ சாவி எடுத்ததும் வந்து என்னோட பலவீனத்தை யூஸ் பண்ணி அந்த வீகோ சாவியை பிடுங்கிக்கிறதுங்கிறது, நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர், நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சுச்சு. அப்போ நான் வந்து ஒதுங்கி நான் வந்து ஒதுங்கிக்கிட்டேன் ஒதுங்கிக்கிட்டேன். அப்போ இன்னொரு விஷயம் கூட என்னென்னா, நான் வந்து நாய்களுக்காக மட்டும் இல்லை, இந்த பசுக்களுக்காக கூட தான் பேசுகிறேன். ஏன்னா நல்லா பார்த்துக்கோங்க பசு, நீங்கள் அதனால தானே பிழைக்கிறீங்க, அதோட ரத்தத்தை தானே நீங்கள் பணமாக்குறீங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. சாணி சாணி போட்ட இடத்துல கட்டி வைக்கிறது, அதுக்கப்புறமா அந்த ஈரமான இடத்துலையே கட்டி வைக்கிறது, திரும்ப திரும்ப சாணி இருக்கிற இடத்துல கட்டி வைக்கிறது, இதெல்லாம் கூட பண்ணாதீங்க. அதுவும் வந்து கஷ்டம்தான்.
சரியா? இப்போ நான் வந்து இப்போ மனுஷங்களால தான் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாய்ங்களெல்லாம் வந்து கேஜில் வச்சு வளர்க்குறேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அதில் ஒருத்தி தான் வந்து ஆடு துரத்திட்டு போயிட்டா, ஆடை கடிச்சிட்டான்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனால கேஜில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சில இஷ்யூஸ் வந்தது, அதனால தான் நான் வந்து கேஜில் போட்டு வச்சுருக்கேன். எந்த நாயை வந்து கேஜில் போட்டோ கட்டி போட்டோ வளர்க்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். சரி, என்ன பண்ணுறது, எனக்கு வந்து இப்போது பணம் போதலை, அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. ம் அப்புறம் அது அவ்வளோதான். இப்போ கூட எனக்கு அவங்க மேலே வருத்தம் இல்லை. இருந்தாலும் இது என்ன மனுஷங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்போது மனுஷங்களை விட்டு இன்னும் ஏற்கனவே மனுஷங்க பண்ண செயலால், முன்னாடி இருந்த அந்த பெண் அதிகா அதிகாரிகள் பண்ண அந்த செயலால், அதுக்கப்புறமா இன்னும் பிற மனிதர்கள் பண்ண அந்த சில விஷயங்களால தான் நான் வந்து மனுஷங்களை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி இப்படி நாய்களோட இருக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. நாய்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, நாய், குரங்கு, கோழி இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன நீ மனுஷனோட இருந்தால் என்ன, நாயோட இருந்தால் எங்களுக்கு என்ன, ம் எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் சரி அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் யாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக எதையும் செய்யலை. மோஸ்ட்லி நீங்கள் வந்து என்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகளை கஷ்டப்படுத்தாதீங்க, அவ்வளோதான். மாற்றுத்திறனாளிகளை கஷ்டப்படுத்தாதீங்க. இதை நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு என்னால் செய்ய முடியும். இவங்க என்னை தகாத ஒன்றும் இல்லை, என்னை தகாத வார்த்தையில் பேசினாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணான என்கிட்ட இருந்து சாவியை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நான் வந்து நாய்கள் பண்ண எந்த ஒரு செயலுக்காகவும் நான் அவங்கக்கிட்ட வந்து எதையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. அவங்க அவங்க நஷ்ட ஈடு கேட்கும்போது நான் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. சரியா? நாய் வந்து உண்மையிலே நாய் வந்து நான் அந்த இடத்துல இல்லை, அந்த இடத்துல இல்லாதப்ப சாவியை புடுங் பிடுங்கிக்கிட்டு போனால் என்ன ஒரு மனநிலை எனக்கு இருக்கும்? ஒரு நார்மல் பர்சன் கிட்ட சாவியை பிடுங்கிக்கிட்டு போகிறதுங்கிறது வேற. ஒரு சாதாரணமான ஒருத்தங்க கிட்ட சாவியை பிடுங்கிட்டு போயிட்டு நீங்கள் வண்டி இது பண்ணிக்கிறதுங்கிறது வேற. ஆனால் என்கிட்ட இருந்து வீகோ சாவியை பிடுங்கிட்டு போகிறதுங்கிறது அது வேறொரு மனநிலை, வேறொரு ஒரு பலவீனமான பெண்ணை வந்து இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏதாச்சும் வக்கீல் கிட்ட தான் போய் கேட்டுட்டு வரணும். ஆனால் இது கண்டிப்பாக தண்டனை உண்டு. இது வந்து நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா தண்டனை கண்டிப்பாக உண்டு. அது எப்படி சொல்கிறது, நான் அவங்க மேலே கேஸ் மான நஷ்ட வழக்கு கூட போடலாம். என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, இப்படி என்னை அவமானப்படுத்துகிறாங்க, எப்போ பாரு சாவியை பிடுங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து போடலாம். நாய்னா நாய் தான் பிரச்சனை. நான் நாய்க்கும் வந்து அங்கே வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குல்ல. எல்லா நாயும் தான் வருது. அந்த ஏன் இந்த நான் ஏன் இருக்கிற நாய் மட்டும் வரல, அங்கே நிறைய நாய்கள் வருது. அதனால் வந்து வேற வேற ஒரு கோணத்தில் சொல்லலாம், வேற ஒரு விஷயமா சொல்லலாம், வேற ஒரு எப்படி சொல்லலாம். ஆமாம், நாய் இது பண்ணிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிச்சு, கட்டி வைங்க அப்படின்னு. கட்டி வச்சா கட்டி வைக்க மாட்டேன், நீ கட்டி வைக்க மாட்டேங்கிறேன்னா உண்மையிலே நான் கட்டி தான் வைக்கிறேன். ஏன் அவன் இவங்க வந்து ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறாங்கல்ல, அப்போ வந்து அவங்க ஆடு கூட தான் கொல்லைக்கு வருது, அவங்க மாடு கூட தான் கொல்லைக்கு வந்தது. இப்போ வருதான்னு சொல்லிட்டு நான் சமீப காலங்களில் போய் பார்க்கல. நான் வச்சிருந்த முருங்கை மரத்துல இருந்து மாங்காய் கன்று வரைக்கும் எல்லாத்தையும் அந்த கன்று குட்டிங்க, அந்த மாடுங்க, அதெல்லாம் தான் உடச்சி போ போட்டுச்சு. அப் வெண் வெண்டை வெண்டை பயிர் வச்சுருந்தாங்க, அதுலேயும் ஆடு ஓட்டி மேய்ச்சாங்க. இது வேணும்னே வீம்புக்குன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணது. சரி, நான் நாய் க நாய் கட்டி வச்சிருக்கிற இடத்துல வந்து ஒரு தம்பி வந்து என்ன பண்ணான்னா மாடு கட்டி வச்சான். நான் எதையுமே கேட்கலையே, நீ வீம்புக்குன்னு பண்ணுற, நீ வந்து சூழலை புரிஞ்சிக்காம சண்டைக்குன்னு சொல்லிட்டு பண்ணுற. அப் அப் நான் வந்து எனக்கு சூழ்நிலை புரியுது, நான் வந்து ஃபென்சிங் போட வேண்டிய தேவையில் இருக்கேன், எனக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. நான் வந்து ஒரு லாப நோக்கத்தோடு எதுவுமே பண்ணலை. இது வந்து நாய்கள் வந்து எனக்கு லாபம் கிடையாது, எனக்கு வந்து பணம் பார்க்கக்கூடிய ஒரு இது கிடையாது. நான் வந்து நாய்க்காக தான் சம்பாதிக்கணுன்னே விரும்பினேன். நாய்கள்லாம் இப்படி நான் இத்தனை நாய்களை எடுத்துட்டு எனக்கு ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் எனக்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுங்க டொனேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய பங்கும் இதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப நாளாக வேலை செய்கிறதெல்லாம் விட்டுட்டு வே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாய்களை வந்து நான் எடுத்துட்ட பிற்பாடு தான் எல்லாருக்கிட்டையும் டொனேஷன் கேட்டுட்டு இருக்கும்போது கேட்கறது வந்து அவ்வளோ ஒன்றும் சுயமரியாதையான செயலாக எனக்கு தெரியல. கேட்கலாம், ஆனால் அதுலேயும் வந்து எத்தனை அவமானங்கள், எத்தனை திட்டுகள், எத்தனை ஏச்சுகள் பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் நாய் மனுஷங்களுக்குன்னா கூட கொஞ்சம் கொடுத்துருவாங்க போல், நாய்க்குன்னா யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்கக்கூடியவங்க வந்து அவ்வளோவா இல்லை. ஆனால் கொடுக்குற மனசு மனசு இருக்கிறவங்க கொடுத்தா நல்லா இருக்கும்னு தான் தோணும் எனக்கு. ஏன்னா என்னால் மட்டுமே இந்த செயல் வந்து செஞ்சிட முடியாது, என்னால் மட்டுமே உடனடியாக வந்து இதை வந்து பண்ணிட முடியாது இல்லை. அதான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், நாய்கள் வந்து எனக்கு எந்த லாபமும் இல்லை.
எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கேட்டால், எனக்காக உதவி செய்யக்கூடிய சில நண்பர்கள் இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு சமாளிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து நான் இப்போல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறேன், டைப் பண்ணுறேன், ஒர்க் பண்ணுறேன். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நாய்கள் வச்சு எனக்கு பிழைப்பு கிடையாது. ஆனால் நாய்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அது கவர்மெண்ட்டும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய தேடல். எப்படி சொல்கிறது, எல்லா உயிரினங்களும், நாய்கள் மட்டும் இல்லை, பசு, ஆடு, இன்னும் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் கவர்மெண்ட் வந்து மனசில் வைக்கணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடாது. மனுஷங்களுக்காக அவங்கள வந்து சுரண்டக்கூடாது. அவங்களுடைய உழைப்பை, அவங்களுடைய ரத்தத்தை வந்து ரொம்ப இது பண்ணிக்கக்கூடாது. அவங்களையும் வாழ விடணும் அப்படிங்கிறது தான். அவங்க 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 இயற்கையாக எப்படி வாழ்வாங்களோ அப்படி வாழ விடணும். அதுதான் என்னோட எண்ணம், குறிக்கோள் எல்லாம், லட்சியம் எல்லாமே. மனுஷங்களுக்காக பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. விலங்குகளுக்காக பேசுறதுக்கு யாரும் கிடையாது. அது பேசுனா கூட அதை எப்படி பேசுவாங்கன்னா, மனுஷனை முதன்மைப்படுத்தி விலங்குகளை பின்னுக்கு தள்ளி அப்படி தான் பேசுவாங்க. அதான். பாய்.